அருட்பெருஞ்சோதி, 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, உயர்திரு சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. குருநாதா, சண்முகநாதா, அருட்பெருஞ்சோதி, அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்ய வேண்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் தொகைதல் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இன்று வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷி நமாய் நண்டோதி அஷ்ட சித்துதனை இவார் பொய்கை இவார் அகத்தியரை காசாய விளம்பிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தன்னம்பிக்கை பெருசல்ல யாருக்கும் தடையில்ல அரசு என்பார். அகத்தியர் தாம் யக்ஞத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மானியாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். 29-3-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஸ்வீட் பர்பி, அப்பளம், பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்று அமாவாசை. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வரி, சண்மிகா குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது டெக்சாஸ் அமெரிக்கால. மற்றும் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன், மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. வித்யாபதி அவங்க மூலமா அறிமுகமானவங்க. மற்றும் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறச் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி பால சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பர்வத நர்த்தனாலயா நாட்டிய பள்ளி. மற்றும் செல்வகுமாரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி.
மற்றும் உயர் திரு ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்ட் ராஜசேகர் ஐயா அவர்களின் அப்பா ராஜகிருஷ்ணன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டிக் கொடுக்கிறோம். மற்றும் காலஞ்சென்ற வி பூலியப்பத்தேவர் அண்ணாச்சி அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள் சிரியந்தூர். மற்றும் ஜவஹர் ஐயா எஸ்பிசிஐடி ரிட்டையர்ட்ல எஸ்பிசிஐடி எஸ்ஐஆர் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க ஜவஹர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் முத்துவீரன் அவர்கள் குடும்பத்தார்கள் தென்திருப்பேரை. மற்றும் யோகேஸ்வரி அம்மா அவர்கள் கணவர் குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக மற்றும் சந்தானம் ஐயா அவர்கள் பெற்றோர் ஐயாசாமி லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் மகாதேவன் ஐயா அவர்கள் பெற்றோர் வெங்கட்ராமையர் விசாலாட்சி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் ஆறுமுக நயினார் ஐயா அவர்களின் நினைவாக மனைவி திருமதி வசந்தா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் மகாராஜ நகர் ராமலட்சுமி அம்மா ஆறாவது தெருவில் இருக்கிறாங்க. அவங்க மாமியார் ஜானகி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் சிவகாமி அம்மா சிவ அபிராமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் ஐயா அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்ளாடி வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பது நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க
வெளியே வாங்க ஐயா, வெளியே வாங்க, அப்படி வாங்க.
ஐயா, அப்படி நவுலுங்க, முன்னாடி நவுலுங்க.
அல்ல நீங்க அப்படி தெரு நீங்க போங்கண்ணே. ஏம்மா அப்படியே ஒன் போல போங்கம்மா. மழை மழை போங்க, மழை மழை போங்க அக்கா, அப்படி போங்க, அந்த வருஷம் அங்க போங்க.
சொல்லுப்பா. இதுல என்ன யார் தட்டு? ஏன் கையில எடுங்க. இது யார் சம்பளம்? கையில எடுங்க. முடியாதவங்க கொடுக்குறோம். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 29-3-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. மற்றும் காய்கறி கூட்டு, ஸ்வீட், அப்பளம். அஜய் இந்த சாம்பார் சாதம் மட்டும் அந்த அம்மாட்ட கொடுத்தாங்களா அனுப்பி. அங்க ஸ்வீட் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிடுங்க. ஊறுகாய், கஞ்சி இருக்கு. சரி, அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் குழந்தைகள் சிவாந்த் ஈஸ்வரி சண்மிகா குடும்பத்தார்கள் யூஎஸ்ஏல இருக்காங்க டெக்சாஸ்ல. மற்றும் பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன், வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி பாலசுப்ரமணியம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலய நாட்டியப்பள்ளி மகாராஜ நகர், செல்வகுமாரன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர் ராஜசேகர் ஐயா அவர்களின் அப்பா ராஜகிருஷ்ணன் அவர்கள் நினைவாக மற்றும் காலஞ்சென்ற வி பூலியப்ப தேவர் அண்ணாச்சி அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே பந்துள்ள வேண்டிக் கொடுங்க. வேறுண்டவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சிரியந்தூர். மற்றும் ஜவஹர் ஐயா எஸ்பிசிஐடி ரிட்டையர்டா இருந்தவங்க ஜவஹர் ஐயா குடும்பத்தார்கள், முத்துவீரன் அவர்கள் குடும்பத்தார்கள் தென் திருப்பேரை. மற்றும் யோகீஸ்வரி அம்மா அவர்களின் கணவர் குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக, சந்தானம் ஐயா அவர்கள் பெற்றோர் ஐயாசாமி லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக, மகாதேவன் ஐயா அவர்கள் பெற்றோர் வெங்கட்ராமையர் விசாலாட்சி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் சோமவிலாஸ் ஆறுமுக நயினார் ஐயா அவர்கள் நினைவாக மனைவி திருமதி வசந்தாமா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மகாராஜ நகர் ராமலட்சுமி அம்மா அவர்கள் மாமியார் ஜானகி அம்மா அவர்கள் நினைவாக மற்றும் சிவகாமி அம்மா, சிவ அபிராமி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அண்ணன் அவர்கள் குடும்பத்தில் காலஞ்சென்ற முன்னோர்கள் நினைவாக. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். கடந்த 11 வருஷமா.
வேகனால் அப்படி நவுலுங்கம்மா.
கைதா
அம்மா, வேகனால் அப்படியே எடுத்துட்டு போயிருங்க. சாப்பாடு ஆகணும் உள்ள வந்துருங்க.
தட்டுல வேணுமா?
கொஞ்சம் கொஞ்சம்.
எந்த ஊரு? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. 12ல இருந்து 1:30 வரை டயம்.
நீ வாங்க.
இந்த அம்மாவுக்கு தட்டுல நீங்க இருங்க. அந்த அம்மா தட்டு.
இதான் போட்டோம். இந்த முடியாத ஆள் கொடுங்க.
இந்த முடியாத ஆட்கள் ஒண்ணு கொடு. இந்த இது முடியாத ஆளுக்கு இது நீங்க எடுத்துட்டு அப்படி போங்க.
நீங்க எடுங்க. போட்டு அந்த பக்கம் போட்டு.
ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, அந்த பக்கம் வாங்கிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி அவனுக்கு இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த 11 வருஷமா நடக்கு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகா. இன்றைய அன்னதான உபயோகங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாங்க வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். உழவர் சந்தை. ஓம் அகத்தீசாய நம. உழவர் சந்தை.
ஒரு இதுலதான்க்கா போடுறேன். அம்மா பச்சடி இருக்கு, ஸ்வீட் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
ஊறுகாய் வாங்கிக்கோங்க.
இங்க வாங்க, தள்ளி வாங்க, பின்னாடி வாங்க.
எல்லாத்துக்குமே.